முன்னால் தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவேன். முடியவே முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்கும். தலையை திருப்ப முடியாது. இப்படி தலையை தூக்கிட்டு தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய வலியும் வேதனையாக இருக்கும். பின்பக்கம்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணோம்னா மூளைக்கு ஷாக் அடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்லாம் வரும். இவ்வளோ சிரமத்தில் இருந்துகிட்டு இருந்தேன். ஸோ நான் இதுக்காக போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத டாக்டர்ஸ் இல்லை, எவ்வளவோ டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோம். எல்லாமே வந்து எலும்பு தேஞ்சிடுச்சு, நரம்பு வந்து ரத்த ஓட்டம் கம்மியாயிடுச்சு, ஏஜ் ஆகிடுச்சு, இதை தான் சொல்கிறாங்க. இதுக்காக அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது பெயின் கில்லர் கொடுக்குறாங்க. மோஸ்ட்லி சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது, ஏதோ கொஞ்சம் பெயின் குறையுது, பட் பர்மனெண்ட் தீர்வு இல்லை அதுக்கு. ஸோ இதுக்கு ஒரு முடிவு வேணுமே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நண்பர் வந்து ஒருத்தர் சொன்னார், yin Yang acupuncture clinic போங்க, உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணார். எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தவன் இங்கே போயிட்ட உடனே கரெக்டாக எனக்கு மேட்ச் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு ரிலீஸ் கிடச்சிடுச்சு. இப்போ ஜெயிலேருந்து விடுதலையான மாதிரியான ஒரு ஃபீல். ஸோ பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கேன்.